பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேக குடும்பங்களை சத்துருவானவன் தன் பிடிக்குள் வைத்துக்கொண்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான். பிள்ளைகளை எழும்ப விடாதபடிக்கு, பிள்ளைகளை ஞானத்தோடு வளர விடாதபடிக்கு, குடும்பங்களை அடுத்த நிலைக்கு போக விடாதபடிக்கு சத்துருவானவன் குடும்பங்களை பல தடைகளை கொண்டு வந்து போடுகிறான். ஊழிய பாதைகளில் பல தடைகளை கொண்டு வந்து போடுகிறான். பிள்ளைகளுடைய காரியத்தில் பல தடைகளை கொண்டு வந்து போடுகிறான். வேலை விஷயத்தில் பல தடைகளை கொண்டு வந்து போடுகிறான். இப்படி பல காரணங்களினால் குடும்பங்களையும் சபைகளையும் ஊழியங்களையும் சத்ருவானவன் தன் கைக்குள் வைத்து கொண்டு அவனுடைய ராஜ்யத்தை நிலைப்படுத்த வேண்டுமென்று சொல்லி தன் பிடிக்குள் வைத்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சத்ருவானவன் இனி உன் குடும்பத்தில் வருவதில்லை, அவன் சங்கரிக்கப்பட்டாயிற்று. இனி உன் வளர்ச்சிக்கு விரோதமாய் எந்த சத்ருவும் எழும்புவதில்லை என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், நாகூம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது: துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். துஷ்டனாகிய சத்ரு விசுவாச பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவன் வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். பல காரணங்களினால் குடும்பங்கள் சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. பல குடும்பங்களின் மேலே சத்துருவானவனுடைய கரம் ஓங்கி நிற்கிறது. நாம் எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியம் பலவீனம் அடைந்து சோர்வடைந்து அடுத்த நிலையில் நாம் காரியம் செய்ய முடியாதபடிக்கு சத்ருவானவனுடைய கரம் ஓங்கி நிற்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், இனி துஷ்டன் உன் வழியாய் வருவது இல்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டு விட்டான். பழைய பாம்பாகிய சர்ப்பம் முழுவதுமாக சங்கரிக்கப்பட்டாயிற்று என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகர் சமாதான சீர்கேடுடன் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என் குடும்பத்தில் சமாதானம் இல்லையே, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சமாதானம் இல்லையே, ஏதோ ஒரு காரியம் தடையாக காணப்பட்டு கொண்டிருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? எனக்காக பேசுவதற்கு யாருமே இல்லை, எனக்காக அடியெடுத்து போடுவதற்கு யாருமே இல்லை, என்னுடைய காரியத்தை பொறுப்படுத்தி நடத்துவதற்கு யாருமே இல்லை, நான் எந்த காரியம் செய்தாலும் அது தோல்வியுற்ற நிலையிலே இருக்கிறதே, என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இனி போகுமா? என்னுடைய கடைசி ஜீவன் இருக்கிறது வரைக்கும் நான் இந்த நிலைமையிலே தான் ஓடிக்கொண்டிருக்க வேண்டுமா? எனக்கு வளர்ச்சி இல்லையா? மேன்மை இல்லையா? ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லையா என்று அநேகர் ஏக்கத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜனங்களை பார்த்து தான் உன்னுடைய வருமானத்தில் கை வைக்கிற, உன்னுடைய பிள்ளையினுடைய காரியத்தில் கை வைக்கிற, உன்னுடைய பொருளாதாரத்தில் கை வைக்கிற, உன் கணவனின் மேல் கை வைக்கிற, உன் மனைவியின் மேல் கை வைக்கிற, உன் பிள்ளைகளின் மேல் கை வைக்கிற துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. அவன் சங்கரிக்கப்பட்டு விட்டான். காரணம் என்ன தெரியுமா? அழுது விழித்து ஜெபித்த போதெல்லாம் உனக்கு பதில் தர நான் கூட இருந்தேனே, உன்னுடன் கூடவே நான் இருக்கிறேன், பயப்படாதே என்று உனக்கு வாக்குத்தத்த வார்த்தைகளை தந்து உன்னை அனுதினமும் போஷித்து நடத்தி வந்தேனே. அந்த சர்வ வல்லமை உள்ளவர் தான் சொல்லுகிறார், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. அவன் சங்கரிக்கப்பட்டாயிற்று, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டு விட்டான். இனி அவனுடைய ஒரு சிறு துரும்பு கூட உன்னுடைய குடும்பத்திலேயோ உன்னுடைய தொழிலிலேயோ உன்னுடைய ஊழியத்திலேயோ எழும்புவது இல்லை என்று ஆண்டவர் பதில் தந்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நல்ல வார்த்தை தந்தீங்க, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவது இல்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று ஆணித்தரமான ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தீங்க. ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களில், எங்கள் தொழில்களில், எங்கள் வருமானத்தில், நாங்கள் செய்யக்கூடிய வேலையில் அந்த துஷ்டன் இனி வரக்கூடாது. ஆண்டவரே, அந்த துஷ்டன் அழிக்கப்படட்டும். எங்கள் ஊழியத்திற்கு விரோதமாக எழும்புகிற அந்த துஷ்ட சக்திகள் எல்லாம் அழிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயும் துஷ்ட சக்திகள் அழிக்கப்படட்டும். ஆண்டவரே, இனி இந்த துஷ்ட சக்திகள் எழும்பக்கூடாது. பிள்ளைகளை அலைக்கழித்து கொண்டிருக்கக்கூடிய, கணவனை அலைக்கழித்து கொண்டிருக்கக்கூடிய, மனைவியை அலைக்கழித்து கொண்டிருக்கக்கூடிய, பொருளாதாரத்தை அலைக்கழித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த துஷ்ட வல்லமைகள் அழிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆசீர்வாதமான நாட்களாய் இந்த நாட்களை தேவன் தாங்கப்பா. கடைசி காலத்துக்குள் வந்திருந்தாலும் உம்மை நோக்கி பார்க்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லைன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் யாரிடத்திலும் வெட்கப்பட்டு போக போகாதபடிக்கு தேவன் எங்கள் தலைகளை உயர்த்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாய் கொக்கரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த துஷ்ட சக்திகளை எல்லாம் தேவன் அழித்து நிர்மூலமாக்கி விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.